அசுரனோட இந்த படத்தில் கோயிலை கட்டுனது நாங்கள்.
இந்த KGFலாம் சொல்கிறாங்களே, KGFலாம் சும்மா எங்கள் தலையை வந்துட்டா.
கெட்டவனுக்கு கெட்டவன், நல்லவனுக்கு நல்லவன், நல்லவனுக்கும் கெட்டவன், கெட்டவனுக்கும் நல்லவன் அப்படின்ற மாதிரி கேரக்டர்.
செகண்ட் ஹாஃப் தான் அங்கே ட்விஸ்டே இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம்.
கேப்டன் மில்லர் ப்ரோ கெட்டப் தெரியல ப்ரோ, வேற லெவல் இருந்துச்சு படம் ப்ரோ. கண்டிப்பாக நாலு படத்தில் ரொம்ப எதிர்பார்த்து போனேன். ரொம்ப எதிர்பார்த்த மாதிரி ராக்கி படம் மாதிரி ரொம்ப எதிர்பார்த்து போனேன். எக்ஸைட்மெண்டோட சூப்பராக ஃபுல்ஃபில் பண்ணிருக்காரு. அந்த படத்தோட இந்த படம் ரொம்ப மாசாக இருக்குது. செகண்ட் பார்ட் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லிருக்காங்க. வேறு லெவலில் இருக்க படம். கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோட பார்க்கலாம். யங்ஸ்டர்ஸ் லவ்வர்ஸ் எல்லாரோட போகலாம். லவ் பாட்லாம் அவ்வளோவா இல்லை, லவ் சீன்லாம் அவ்வளோவா இல்லை. முக்கியமாக நான் இந்த மாதிரி நிறைய படம் நம்ம சுதந்திர படம் நிறைய படம் வந்திருக்கு. இந்த படம் டிஃப்ரெண்ட்டாக ராவாக இருந்துச்சு ப்ரோ. ரொம்ப சொ இந்த படம் வந்து ஓப்பனாக சொல்லணும்னா அந்தளவுக்கு சண்டை வந்துடும், அந்தளவுக்கு ஓடாதான் சொல்லுவாங்க. ஏன்னா கருத்து சொல்கிற படம் எப்பயும் ஓடாது. ஆனால் இந்த படம் சூப்பர் கிளாசிக்கலாக மாசாக எடுத்துட்டு போயிருக்காங்க. மூ ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் சிவராஜ்குமாரோட ஆக்டிங் வந்து கம்மியாக காமிச்சிருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் லாஸ்ட்டில் டென் மினிட்ஸ் வந்து பயங்கரமாக எடுத்துட்டு போயிட்டாங்க ப்ரோ. வேறு லெவலில் இருந்துச்சு சிவராஜ். இது ஜெயிலர் படத்தோட சூப்பராக காமிச்சிருக்காங்க இந்த படத்தில். உண்மையாக மாசாக ப்ரோ. மியூசிக் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் ஜி பிரகாஷ் கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவர் எப்பயுமே தனித்துவமாக இருக்கும். இந்த படத்தில் கொஞ்சம் அந்த ஜெகமே தந்திரம் எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. ஆனால் மற்றபடி பிஜிஎம்லாம் நிறைய இடத்துல போட்டாங்க, தற்கொலைக்காமல் சூப்பராக படம் வேறு லெவலில் போச்சு. கான்ட்ரவர்சி கேஸ்ட் தான் ப்ரோ. எல்லா படத்தும் மாதிரி அசுரனோட இந்த படத்தில் கோயிலை கட்டுனது நாங்கள், ஆனால் எங்களே கோயிலோட மாட்டாங்க. எல்லா படத்தையும் சொல்கிறதா இருக்குது. எல்லாமே அது உண்மைதான். அது அந்த படம் தான் போயிட்டு இருக்கு. முக்கியமாக என்னன்னா உண்மை சம்பவம் தான் ப்ரோ. அது தெரியல எனக்கு. ஆனால் படத்தில் வந்து உண்மையாக தானே அது. இந்த நம்ம நாட்டில் நடக்கிறதுதானே அதெல்லாம் முதல்ல நடந்தது தான். அது அப்படியே எடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் நடந்துச்சு, அது டிஃப்ரெண்ட்டாக நம்ம சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ப்ரோ லாஸ்ட்டில் வந்து பாட்டு பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த அருவி படம் ஹீரோயின் வச்சு பாட்டு வெளியிட்டு கொடுத்துருக்காங்க. நிறைய கேட்டு இப்போ ஒரு ஹீரோனா படம் ஃபுல்லாக ஹீரோவே காட்டாமல் எல்லாருக்குமே ஒப்பு கொடுத்துருக்காங்க. ஏன் சிம்பிள் உதயா இருக்கார்ல, அந்த சிம்பிள் உதயா பார்த்துருக்கீங்களா யூடியூப் சேனல்? அவர் தான் ஃப்ரெண்டாக நடிச்சிருக்காரு. அவரும் நிறைய சீனில் காமிச்சிருக்காங்க. படம் நிறைய பேருக்கு ஒப்பு கொடுத்துருக்காங்க ப்ரோ. ஒரு ஒரு சீனும் நான் தனியாக வருவேன் சாங்லேருந்து எல்லாமே சிவராஜ் சார் வரும்போது எல்லாரும் பயங்கரமான பீச்சையும் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ரத்தம் தெறிக்க தெறிக்க படம் இருக்குது. ராக்கி படம் மாதிரி இருக்குது. வைலன்ஸ் ஃபுல்லாக வைலன்ஸ் தான் படம். வைலன்ஸ் தான் ஃபுல்லாக. கத்தி இருக்குது, வில்லு இருக்குது. இப்போ ஃபைட்ஸ் வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது ப்ரோ. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரா மாசாவோட ஒரு ரியலாக இருக்குது. ரியல் சண்டை எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. முழுக்க முழுக்க வந்து டேரக்டரோட படம்.
captain miller படம் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. எல்லா பேருமே வந்து பார்க்கலாம். நான் திண்டுக்கல் மாவட்டம், அங்கேருந்து இங்கே படம் பார்க்க வந்திருக்கேன். எனக்கு இங்கே வந்து இப்போ ரோகிணி தேட்டரில் வந்து பார்க்க நல்லா இருந்துச்சு படம். வெறித்தனமாக இருக்குது. கொலை வெறின்னுவாங்களே, அது பயங்கரமாக இருக்குது. நல்லா ஒரு ஆக்டிங், நடிப்பு கிட்டிப்பு எல்லாம் வெறித்தனமாக பண்ணியிருக்காரு. மக்களை காப்பாற்றுறாரு. தான் மக்களை காப்பாற்றுவோம்ல, அது மாதிரி காப்பாற்றிருக்காரு. ஏன் சொல்ல வந்திருக்காங்கன்னா, அடிமையாக வச்சு நடத்துகிறாங்களே, அதை விடுதலை ஆக்கி கொண்டு வரணும். அதான் கதையே. இதில் மியூசிக்லாம் குழந்தைங்களாம் குடல் குந்தாலாம் கிடுகலாகிருச்சுங்க உள்ள, சும்மா தும்மு தும்முன்னு அந்த மாதிரி இருக்குது.
வில்லன் அதுவும் வில்லன் பயங்கரமாக. ஆ ஓகே, சூப்பராக சாருக்கு அவருக்கு கரெக்டாக இருக்குது. அதை மே கரெக்டாக மேட்ச் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக இருக்குது. படம் வந்து நல்லா வேறு லெவலாக இருக்குது. எல்லா பேருமே வந்து பார்க்கலாம்.
அதாவது இந்த அசுரன் படம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் தல. இது கோயிலுள்ள விட மாட்டுறாங்க. அதை அது அதுக்காக போகிறாங்க. ராஜாவும் பிரிட்டிஷும் எப்படி இது அவங்கள அடி அடிமைப்படுத்துகிறாங்களோ அது மேலே இது வர்றதுக்கு.
சாருக்கு அப்புறம் படத்துல பர்ஃபார்மன்ஸ் வேற யார் நல்லா பண்ணிருக்காங்க?
Dhanush தான் தல. என்ன சிவராஜ்குமார் தான் அந்த மாதிரி, அவர் தான் தல.
அவங்களுக்கு அப்புறம் வேற யார்? மியூசிக் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க?
மியூசிக் தான் தல படமே. அனிருத் பிஜிஎம் மாதிரி நல்லா கிளா இதுவாக இருக்குது தல.
படம் நல்லா இருந்துச்சுண்ணா. நல்லா தரமாக எடுத்துருக்குறாங்க, நல்லா இருந்துச்சு. Dhanush ஆக்டிங் நல்லா. ஸோ பொங்கலுக்கு வந்து நம்ம captain miller தான் கண்டிப்பாக வின்னர் ரேஸு. ஒரு கிட்டத்தட்ட பத்து படம் வந்திருக்கா, பத்து பதினஞ்சு படம் வந்திருக்கு இந்த வாட்டி. டஃப் காம்படிஷனு. ஏன்னா ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் ஷோ டைம் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கணும். ஸோ ஃபுல் ஹவுஸ்னாக்கா இந்த ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக எல்லா படத்துக்கும் ஃபுல்லாக இருக்கும். ஆனால் captain miller கொஞ்சம் கண்டிப்பாக நல்லா போகும்.
படத்தோட தீம் என்னண்ணே? அதாவது என்ன படத்துல சொல்ல வராங்க?
அது நீங்கள் படத்தை பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது சிம் ஒன் லைனாக வெள்ளைக்காரனையே அடித்து துரத்தணும் நம்ம நாட்டு விட்டு.
ஒன் லைன்ல சொல்லணும்னா
துரத்தியாச்சு. இப்போ திரும்ப அவங்கள்ட்ட இருந்து பிடுக்கணும். பிடுங்கியாச்சு.
சாருக்கு அப்புறம் பர்ஃபார்மன்ஸ்ல வேற யாரு?
சிவானா என்ட்ரி நல்லா இருந்துச்சு. பிரியங்கா மோகன் நல்லா ஆக்டிங் கொடுத்துருக்காப்புல. வந்த எல்லா ஆக்டர்ஸ் வந்து நல்லா டிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ஒரு ஒரு பீரியட் எல்லாருக்கும் கொடுத்த ஒரு ஷார்ட் ஷார்ட் பீரியடில் வந்து எல்லாரும் நல்லா பக்காவாக எக்ஸ்பிரஸ் பண்ணி நல்லா நடிச்சிருக்கிறாங்க.
Captain Miller
captain படம் நல்லா இருக்குங்களா?
ஆ சூப்பராக இருக்குது பிரதர் படம்.
படத்துல Dhanush வந்து ஹீரோங்களா வில்லங்களா?
ஹீரோ ஹீரோ தான். அதான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் இது மாதிரி நெகட்டிவ் நெகட்டிவும் போவார், அந்த மாதிரி போவார் பயங்கரமாக.
படத்தோட தீம் என்னண்ணே? படத்துல என்ன?
அதான் படத்தில் வந்து ரெஸ்பெக்ட் is freedom, அந்த ஒரு மேட்ரு வந்து பயங்கரமாக ஆழமாக சொல்ல வராங்க. ஸோ அது அதுதான்.
ஓகே, சாருக்கு அப்புறம் வந்து பர்ஃபார்மன்ஸ்ல வேற யார் வந்து ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க?
சிவராஜ் அவர் ஜெயிலர் படத்தில் வந்தார். அவர் வந்து இதில் ஸ்கோர் பயங்கரமாக பண்ணியிருக்காரு.
வந்து ஃபுல் படம்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு.
ஓகே, அதனால நல்லா இருக்கு. அடுத்தது வந்து மியூசிக் வந்து எந்த அளவு இம்பார்ட்டன்ஸ்?
அதான் படத்துக்கு இந்த ஜிவி பிரகாஷ் அவர் வந்து செம்மையாக பண்ணியிருக்காரு.
கொடுத்திருந்த மாதிரி கொடுத்திருந்தாங்களா இல்ல வந்து
இந்த இந்த படத்துக்கு ஏற்ற ஒரு அவர் நல்லா பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு.
இன்ட்ரோல் பிளாக் எப்படி இருந்துச்சு?
ஆ எல்லாமே நல்லா இருந்துச்சு படத்தில்.
வேற ஏதாவது எக்ஸ்பெக்டேஷன்ஸ்?
எனக்கு அந்த கிளைமேக்ஸ் தான் ஒரு மாதிரி அவெஞ்சர்ஸ் படம் பார்க்குற மாதிரி இருந்தது. தேட்டரில் ஒரு மாதிரி பிளாஸ்ட் ஆகிடும் அது.
கெட்டவனுக்கு கெட்டவன், நல்லவனுக்கு நல்லவன், நல்லவனுக்கும் கெட்டவன், கெட்டவனுக்கும் நல்லவன் அப்படின்ற மாதிரி கேரக்டர். நான் நான் இன்னும் மோஸ்ட்டாக இங்கே இந்த பீரியாடிக் ஃபிலிம்ன்ற இடத்துல வந்துட்டு நீங்கள் மோஸ்ட்டாக அவரே தெரியும், டேரக்டர் வந்து நிறைய ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ் வைப்பார். இந்த படத்தில் ஃப்ளாஷ்பேக்லாம் வைக்கல, ஃப்ளாஷ்பேக் வச்சிருக்காரு. பட் ஆனால் சாப்டர் சாப்டர் வைஸாக வச்சிருக்காரு. ஸோ படம் பார்க்கும்போது ஒரு மாதிரி கிறிஸ்டன் கிளியராக புரிகிற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. ஃப்ளாஷ்பேக் சீனுக்கு black colour like black black and white கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நல்ல லைக் நம்ம நார்மல் இதுக்கு கரெக்ட் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படத்தில் வந்துட்டு சினிமாட்டோகிராஃபராக இருக்கிற சரி, யாராக இருந்தாலுமே எல்லாருமே சூப்பராக எடுத்திருக்காங்க படத்தை. லீடு கொடுத்துருக்காங்க, அது வருமான்னு தெரியல. பட் ஆனால் இந்த படத்தை இப்படியே முடிச்சிட்டா நல்லா இருக்குமோன்ற மாதிரி இருக்குது. பீஸ்ட் கூட பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்துட்டு தளபதி இப்படி சுடுற மாதிரி அந்த சீன்லேயே முடிச்சிருந்தா படம் சூப்பராக இருந்திருக்குன்ற. அதே மாதிரி இந்த படத்தை இந்த இதோட முடிச்சிட்டாங்கன்னா, செகண்ட் பார்ட் எடுக்காமல் இதோட முடிச்சிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும்.
எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப பிடிச்சிருந்தது, செகண்ட் ஹாஃப் ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் பேசிக்கலி Dhanush ஃபேன். நான் எனக்கு ரெண்டு ஹாஃப்மே பிடிச்சிருந்தா ரெண்டு ஹாஃப்மே சீட்டோட எஜ்ஜில் தான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன் படத்தை.
சாருக்கு அப்புறம் வேற யார் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா?
நீங்கள் வந்துட்டு சாருக்கு அப்புறம் யார் பெர்ஃபார்மன்ஸ்லாம் கிடையாது. சார் சாருக்கு ஈக்குவலாக எல்லாருமே பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது Dhanush சாருக்கு ஈக்குவலான பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே கொடுத்துருக்காங்க. ஒருத்தருமே கேமியோ ரோல் கிடையாது. யாருமே வந்துட்டு லைக் சும்மா சின்ன ரோல் வந்துட்டு பண்ணிட்டு போகிற மாதிரி இல்லை. அஞ்சு நிமிஷத்துக்கு வந்தவங்களுக்கு கூட நாங்கள் கத்தணும். அந்த அளவுக்கு ஒரு ஹைப் கொடுத்து வச்சிருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் எல்லாருக்குமே கொடுத்து வச்சிருக்காங்க படத்தில்.
டேரக்டர் என்ன சொல்ல வந்திருக்காரு?
டேரக்டர் வந்துட்டு இந்த யங் ஜென்ரேஷனுக்கு ஒரு நல்ல கருத்து இருக்குது. அதே மாதிரி இந்த யங் ஜென்ரேஷன் இந்த மாதிரி பீரியாடிக் ஃபிலிம் வந்துட்டு இந்த கான்செப்டில் பார்க்குறது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதை பார்க்கும்போது நல்லா தான் இருக்கும்.
Dhanush அண்ணன் captain miller படம் பார்த்துட்டேன். படம் பயங்கரமாக இருக்குது. அண்ணன் எப்பயுமே நிறைய அவார்டு வாங்குவார். இதுக்கும் டெஃபினட்டாக நிறைய அவார்டு வாங்குவார். இப்போ அண்ணனுக்காக நம்ம ஸ்டைலில் பாட்டு பாடி சொல்லுவோம். பாட்டு பாடி சொல்லிடலாம். நடிப்பின் அசுரரே Dhanush, captain miller நடிச்சிட்டார் Dhanush, கோலிவுட்டு பாலிவுட்டு ஹாலிவுட்டில் நடிச்சிட்டார் Dhanush. அண்ணன் Dhanush, Dhanush ஆக்டிங் சமகெத்து, படம் ஃபுல்லா கன் ஷூட்டு கன் ஷூட்டு, ஆஸ்காரெல்லாம் வெயிட்டிங்கு, அண்ணனுக்கு waiting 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 waiting.
ஆ Dhanush ஓட ஆக்டிங் சூப்பராக இருந்தது. ஆ மியூசிக்லாம் ஜிவி பிரகாஷ்னா சொல்லவா வேணும் ப்ரோ, வேறு லெவல் தான். ஆ ஆ ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். ஃபுல் என்டர்டைன்மெண்ட் நல்லாயிருக்கு. ஆக்ஷன் த்ரில்லர் தான். கே கே ஓல்டு ஜென்ரேஷன் ஆக்சுவலாக பார்த்தோன்னா இப்போது வெள்ளைக்காரங்க வந்து நம்ம நாட்டில் எப்படி வந்து உள்ள ஸ்டார்டிங் உள்ள எந்த ஸ்டேஜில் வந்தாங்க, ப்ளஸ்ஸு நம்ம நம்ம ஜென்ரேஷனில் ஏழையாக இருக்கும்போது நம்ம எப்படி அவங்கள எதிர்த்து எப்படி இது பண்ணுறோம் அப்படின்ற கான்செப்ட் தான் நல்லா கொண்டு வந்திருக்காங்க. ஆக்ஷன் த்ரில்லர் மூவி தான், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. Dhanush ஆக்டிங்லாம் வேறு லெவலு. ப்ளஸ்ஸு என்ன ஒரு மைனஸ்னால் அந்த சென்டிமெண்ட்டு இதெல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே தான். ப்ளஸ்ஸு லவ் ஸ்டோரி அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஆக்ஷன் த்ரில்லர் மூவி தான், சூப்பராக இருக்குது. Dhanush ஆக்டிங் வேறு லெவல், சூப்பர்.
இன்னைக்கு KGFலாம் சொல்கிறாங்களே, KGFலாம் சும்மா. எங்கள் தலையை வந்துட்டா இந்த மாதிரி எங்கள் டாப் வாங்க தான். ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு. செட்டு அப்படின்னு ஒரு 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 எபிசோட்லாம் பார்க்க முடியாது. போக போக கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த எமோஷன் தரமாக இருக்குது, தரமாக மஜாவாக இருக்குது ப்ரோ. உண்மையாக சொல்ல
பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்களாம் பார்க்கலாங்களா?
ப்ரோ தாராளமாக பார்க்கலாம் ப்ரோ. உண்மையாக சொல்ல போனால் நீ எயிட்டீன் ப்ளஸ்ன்னு சொல்கிறாங்களே, அது எயிட்டீன் ப்ளஸ் ஒன்றுமே இல்லை, சீனே இல்லை. ஃபுல்லாக மஜாவாக வைலன்ஸு, மாலைங்கால எத்தனை பேர் டம்மு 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 சுடுறாப்புல மஜாவா.
Bro fire bro, நிஜமாவே பக்காவாக இருக்குது ப்ரோ. கூஸ் பம் சீன் எல்லாமே பக்காவாக இருக்குது. தாராளமாக பார்க்கலாம். செகண்ட் ஹாஃப் தான் அங்கே ட்விஸ்டே இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா படம் ஃபுல்லாகவே கூஸ் பம், ஒரு இடம் கூட ஃப்ளாப் ஆயிருக்காது. தாராளமாக படம் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். கொடுத்த காசுக்கு ஒர்த்தாக பார்க்கலாம். படம் எங்கேயுமே ஃப்ளாப் ஆகாது. பொங்கல் தாராளமாக பார்க்கலாம். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான படம்னு நீங்கள் எதிர்பார்க்க வேணாம். ஒரு த்ரில்லான படம், வாரான படம், ஒரு நல்ல ஸ்டோரியை கொண்டு வந்திருப்பாங்க. அதில் தாராளமாக வந்து என்ஜாய் பண்ணலாம், நல்லாயிருக்கும். கிட்ஸும் பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாமே பார்க்கலாம். இது கொஞ்சம் ஒரு ஹிஸ்ட்ரியாக ஸ்டோரி மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்க நல்லாயிருக்கும், என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். எங்கேயுமே ஃப்ளாப் ஆகாது, அதான் பிரச்சனை. பக்காவாக அந்த ஸ்க்ரீன் என்ன சொல்கிறாங்களோ ரிவ்யூ பக்காவாக அதே மாதிரி இருக்கும். நீங்கள் நம்பி கூட இப்போ தாராளமாக வந்து பார்க்கலாம். நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். Thank you. என்ன டிஃப்ரென்ஸ்? ஃபைட்டு தான் ப்ரோ. நிறைய ட்விஸ்ட் இருக்கும். சில படத்தில் செகண்ட் ஹாஃபில் வைப்பாங்க, சில படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வைப்பாங்க. இந்த தடவை படம் படம் ஃபுல்லாகவே ட்விஸ்ட்டாக தான் இருக்கும். யார் எப்போ வருவாங்கன்னு எதுவுமே தெரியாது. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து பார்க்கலாம்.